தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன் தோழர், நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன். என்னவா ஒரு ரெண்டு நாள் ஆபீஸ் பக்கம் பா காணா, நிறைய தோழர்கள் வந்து என்ன இங்க ஸ்டாலின் தோழர் காணா, ஆச்சாக்கு ஊச்சாக்கு அவர் இல்லாம நீங்க மட்டும் இப்படி தனியா வீடியோ பண்ணலாம் என்ன அப்படின்னு பயங்கரமா கேக்குறாங்க. நீங்க எழுதுறீங்களா எதுவும் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து?
இல்ல தலைவா, மக்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கட்டும்.
இது எதிர்பார்ப்பு ஒரு புரட்சியை உண்டு பண்றீங்க, ஒரு புரட்சியை உண்டு பண்ணி போய் கமெண்ட் பாக்ஸ் எழுதி வைங்க, இல்லைன்னா கேளுங்க.
டெய்லியும் முக டெய்லியும் முகத்தை காமிக்கிறோம்ல ஒரு. ஆமா, அப்படியெல்லாம் இல்ல தலைவா, சும்மா ஒரு
சரி தலைவா, உள்ளபடியே உங்களுடைய மக்கள் கேட்டாங்க, கமெண்ட் பாக்ஸ் கேட்டாங்க, நல்லா அவங்க நன்றி சொல்லிருங்க முதல்ல.
அப்படியா? என்னை கேட்ட அத்தனை நபர்களுக்கு நன்றி.
சரி, சோ இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக் தலைவா.
அப்படியா?
ஆமா, கண்டிப்பா
நம்ம எப்பயுமே முக்கியமான டாபிக் தான் விவாதிப்போம்.
முக்கியமான டாபிக் தான் விவாதிப்போம் இல்லையா? இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக்.
அப்படியா?
ஆமா, தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு டாபிக் அப்படிதான் எடுத்துக்கணும்.
தலையெழுத்து தானே?
தலையெழுத்து தாங்க, எங்க தமிழ்நாட்டு மக்களுடைய தலையெழுத்துங்க.
யார் தலையெழுத்த? ஓ, அப்படி சொல்லுங்க தலைவா.
ம் ஆமா. சோ உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், பீகார் தேர்தல் முடிவுகள் இன்னைக்கு எப்பேற்பட்ட ஒரு ஆஹ் விடயங்களை நமக்கு தந்திருக்குது, எப்பேற்பட்ட ரிசல்ட்டை தந்திருக்கு அப்படின்றது உங்க எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான்.
ம்,
ஸோ இதனால தமிழ்நாட்டுல என்னன்னா ஒரு மிகப்பெரிய டிபேட் வந்து உருவாயிருக்குது. அந்த டிபேட்டை மையப்படுத்தி தான் நாம கொஞ்சம் விவாதிக்க போறோம்.
அப்படியா
ஆமா, குறிப்பா என்ன டிபேட் உருவாயிருக்கு அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்கள் மூலமாக முன்வைக்கப்படுகின்ற அந்த நரேட்டிவ் என்ன அப்படின்னா, எப்பா காங்கிரஸ் இங்க வாங்க, நீங்க வந்து பீகார்ல தோத்து போயிட்டீங்க, அதனால தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நான் தாவேக்காக போறேன், அங்கிட்டு போறேன் இங்கிட்டு போறேன்னு சொல்லாத, நான் என்ன சீட்டு தரேனோ அதை வாங்கி நீ வாட்டு கம்முன்னு கடை. இப்படி வந்து என்ன பண்ணாங்கன்னா காங்கிரஸ் கட்சியை அண்டர் எஸ்டிமேட் பண்ணும் விதமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐடி விங் என்ன பண்றாங்கன்னா அந்த வேலையை பாக்குறாங்க. சரிங்களா?
தலைவா? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், டிஎம்கே பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் அப்படியே டைவர்சன் டிபேட்டை உருவாக்குறதுல பயங்கர தில்லாலங்கடி.
ம்
என்னைய பொறுத்தளவுக்கு அப்படியே நம்மளாம் விட்டோம்னா பொழந்து கட்டிடுவோம்.
ஆமா
நீ எங்கெங்க டைவர்சன் டிபேட் நடத்துன்னு எடுத்து போட்டுருவோம் நம்மளே.
ஆமா. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா அந்த டைவர்ஷன் டிபேட்டை தான் நாம டீகோடிங் பண்ண போறோம்.
ஓ அப்படியா?
ஆமா, என்ன தலைப்புல இன்னைக்கு பேச போறோம் அப்படின்னா, பீகார் தேர்தல் முடிவுகள் திமுகவுக்கு விழுந்த பேரிடி.
நுப்பாட்டு நுப்பாட்டு, இந்த இதுக்கு புரியலையே எனக்கு இது.
பீகார் தேர்தல் முடிவுகள் திமுகவுக்கு விழுந்த பேரிடி.
ஓ, திமுகவுக்கு மிகப்பெரிய இடி உழுகுதுன்றீங்க. ஆ
ஆமா, பீகார் தேர்தல்னால ஆக்சுவலா யாருக்கு பேரிடி தெரியுமா?
ஆ
திமுக தாங்க பேரிடி. தமிழ்நாட்டுல ரிஃப்ளெக்ஷன் ஆகும் அது, திமுக தான் பேரிடி.
ஆ
தடை கற்காலாக தவெக முடிவெடுக்கும் விசிகா கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்டுங்க. இந்த ஒரு டைட்டில் தான் இன்னைக்கு காணொலி பார்க்க போறோம். சரியா?
சரி,
சோ என்னன்றதை பார்த்துருவோம். அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியல் இருக்குது, விவாதிப்பதற்கு எக்கச்சக்க அரசியல் இருக்கு. அது என்னவென்று இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்தலாம். சரிங்களா? நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால
நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், பீகார் தேர்தல் முடிவுகள் திமுக விழுந்த பேரிடி. நம்ம எதுக்காக இந்த டைட்டில் வச்சோம் அப்படின்னா, உள்ளபடியே பாஜகவுடைய வெற்றியின் மூலமாக, பீகார்ல வெற்றியின் மூலமாக யாருக்கு பேரிடினா தமிழ்நாட்டுல திமுகவுக்கு தான் பேரிடி. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திமுகவை சார்ந்தவர்கள் என்ன நரேட்டிவ் செட் பண்றாங்க, இந்த மாதிரி பீகார்ல காங்கிரஸும் தோத்து போயிட்டாங்க, அதனால காங்கிரஸ் வந்து பலவீனமா இருக்காங்க, அதனால தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நாங்க என்ன சீட்டு தரமோ அதை வாங்கிட்டு நீங்க நில்லுங்க, கூட சீட்டு கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி தான் இங்க சமூக வலைத்தளங்களை ஒரு டிபேட்டை உருவாக்குறாங்க. ஆக்சுவலா இந்த பீகார் தேர்தல் முடிவு முடிவுகள் மூலமாக யாருக்கு பேரிடினா திமுகவுக்கு தான். எப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் வந்து என்ன விதமான ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க, இல்லாட்டி என்ன விதமான குற்றச்சாட்டை முன்னாடி வைக்கிறாங்கன்னா, பீகார்ல எஸ்ஐஆர் மூலமாக தான் பிஜேபி வந்து ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க, வெற்றியை பெற்றிருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்ப பீகார்ல எஸ்ஐஆர் மூலமாக வெற்றி பெற தெரிந்த பிஜேபிக்கு தமிழ்நாட்டுல வெற்றி பெற மாட்டாங்களா?
தலைவா, இந்த இடத்த
தமிழ்நாட்டுல வந்து தன்னுடைய பலத்தை காட்ட மாட்டாங்களா? அப்ப திமுக என்ன பண்ணணும்? மேற்கொண்டு தன்னுடைய பலத்தை அதிகரிக்க வேண்டிய தேவை இருக்குது, சரிங்களா?
இப்ப நீங்க சொல்றீங்க தெரியுமா அந்த பாயிண்ட். ஆனா திமுக வந்து என்ன செய்ய தவறுதாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது வந்து பீகார்ல வந்து பார்த்தோம்னா என்டிஏ கூட்டணி, இன்னொன்னு வந்து இந்திய கூட்டணி.
ம் ம் இந்தியா கூட்டணி. ஆ
இதுல இந்தியா கூட்டணி தோல்வி விட்டுருச்சு, என்டிஏ கூட்டணி ஜெயிச்சிருச்சு.
ம் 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 ம்
அதுக்கு முக்கியமான காரணம் ராம்விலாஸ் பாஸ்வானுடைய பையன் சிராக் பாஸ்வான் தான்.
சிராக் பாஸ்வான். ஆமா
ஏன்னா பெரும்பாலும் வந்து பட்டியல் சமூக வாக்குகள் அங்க அதிகமா இருக்கு.
ஆமா.
அதனுடைய சப்போர்ட்ல வந்து எஸ்ஐஆர் ஒரு காரணமாக இருந்தாலும் கூட இந்த பட்டியல் சமுதாய வாக்குகள் வந்து பிஜேபிக்கு அப்படியே விழுந்தனுடைய விளைவா ஜெயிச்சிட்டாங்க.
ம் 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 உண்மைதான்.
இதுதான் உண்மையான நிலவரம்.
ஆமா.
அப்ப இந்த இங்க திமுக சொல்லுகின்ற அந்த குற்றச்சாட்டு எஸ்ஐஆர் மூலமாக தான் ஆட்சி பிடிச்சிட்டாங்கன்னா, தமிழ்நாட்டுல நீங்க சொன்ன மாதிரி அதே எஸ்ஐஆர் இம்ப்ளிமெண்ட் பண்ணா அது யாருக்கு சாதகமா அமையும்டா?
ம் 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 ம்
ஒண்ணு அதிமுக பிஜேபிக்கு தான் சாதகமா அமைக்கும்.
சாதகமா அமையும். ஆமா.
அப்படி அவங்களுக்கு அமையிற பொழுது இங்க ரூலிங் பார்ட்டி யாருன்னா திமுக.
ம் ம் கிடையாது.
காங்கிரஸ் ரூலிங் பார்ட்டி கிடையாது, விடுதலை சிறுத்தை ரூலிங் பார்ட்டி கிடையாது, கம்யூனிஸ்ட் ரூலிங் பார்ட்டி கிடையாது.
ம் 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 ம்
அவங்க எல்லாம் ஆட்சி அமைப்பதற்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய சப்போர்ட்டிங் கட்சி.
ஆமா ஆமா. ம் ம் ம்
புரியுதுங்களா? அப்ப மெயின் பாதிப்பு யாரு அப்படின்னு பார்த்தோம்னா திமுகவுக்கு தான்.
திமுக தான் பாதிப்பு கண்டிப்பா.
இதுதான் பேரிடி.
அப்ப ம் ம்
ஆனா அவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒட்டு மொத்தமா அந்த டைவர்ட்டை அந்த டிபேட்டை வந்து திருப்பி டைவர்ஷன் பண்ணி, எனக்கு ஒரு நான் அடி வாங்கல, என் கூட்டணி கட்சியில இருக்கீங்களா நீங்க தான் அடி வாங்குறீங்க கொடுக்குறது என்ன?
ம் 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 அதனால நான் கொடுக்குற சீட்டை வாங்கிக்கோங்க. இப்ப நீங்க சொன்னது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் தோழர்.
ம்
அதாவது எஸ்ஐஆர் மூலமாக ஒரு வேளை வந்து பீகார்ல வந்து பிஜேபி ஆட்சிக்கு வந்திருந்தாலும் கூட சிராக் பாஸ்வானுடைய ரோல் வந்து ரொம்ப முக்கியமான ரோல்.
அந்த ரோலை கூட தடுக்கிறதுக்கு எதுவும் முயற்சி பண்றாங்களா என்னன்னு தெரியல.
ஆமா. இல்ல இல்ல ஓகே.
அப்படியே இல்ல, ஏன் இந்த சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, சிராக் பாஸ்வானுடைய வந்து பார்த்தோம்னா ஏறக்குறைய இருபத்தி ஐந்து தொகுதிகளுக்கு மேல கொடுத்துருக்காங்க. அவரு அதிகமான இடங்களை வெற்றி பெற்றிருக்காரு.
ம் வெற்றி பெற்றிருக்காரு.
ஒருவேளை வந்து அந்த சிராக் பாஸ்வானுடைய இன்னைக்கு லெவல்ல வந்து ராம்விலாஸ் பாஸ்வான் எந்த ஸ்டேஜ் இருந்தாரோ அதை விட கூடுதலா வந்து இந்திய லெவல்ல மிகப்பெரிய ஒரு செல்வாக்கா இருக்கக்கூடிய தலைவர் திருமாவளவன்.
ம் ம்
அப்ப வந்து அப்ப வந்து சிராக் பாஸ்வானோட வெற்றி பெற்றார் அப்படின்னா திருமாவளவனால தான் இங்க ஆட்சி அமைக்க முடியும்ன்றது எல்லா கட்சிக்கும் தெரியும்.
ம் அதைத்தான் சொல்றேன்.
அப்ப இவர் சீட்டு கேட்க கூடாது.
அதைத்தான் இப்ப எஸ் அதனாலதான் டைவர்ஷன் டிபேட் நடந்தது.
ஆமா
பிஜேபி உள்ள வந்துடும் பாத்துக்கப்பா, கம்மியா வாங்கிக்கோங்க. நான் இது எதுக்காக சொன்னேன் அப்படின்னா, சிராக் ஒருவேளை அந்த பீகாரை பொறுத்த வரைக்கும் எஸ்ஐஆருடைய ரோல் வந்து ரொம்ப முக்கியமா இருந்தாலும் கூட சிராக் பாஸ்வானுடைய ரோல் வந்து ரொம்ப முக்கியமான ரோல்.
ஆமா.
அப்ப அதே மாதிரி நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இங்கிட்டு இங்கிட்டு வந்து திமுக ஆட்சி அதிகாரத்துல வந்து இருப்பதுல முக்கியமான பங்கு யாருன்னா அது பட்டியலின மக்களுடைய வாக்குகளா இருந்து கொண்டிருக்கின்ற விசிகாவுடைய வாக்கு ரொம்ப முக்கியமான வாக்கு.
ஆமா.
அப்ப எஸ்ஐஆர் மூலமாக பீகார்ல பாதிப்பு ஏற்படுது, தமிழ்நாட்டிலேயே பாதிப்பு ஏற்படும் அப்படின்னா மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா இங்க வந்து கூட்டணி கட்சிகளை பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது.
அதிகமான இடங்களை கொடுத்து தக்க வைக்க வேண்டிய அதிகாரத்தை பகிர்ந்து கொடுத்து தக்க வைக்க வேண்டியதுதான் புத்திசாலித்தனமே தவிர அவங்கள அண்டர் எஸ்டிமேட் பண்ணி நீங்க வந்து எலிமினேட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா திமுகவும் சேர்ந்து எலிமினேட் ஆகிடும்.
ஆமா. உம் ஆஹ் பிஜேபியோட சிராக் பாஸ்வானுக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுத்தாங்களோ அதே மாதிரி தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இங்க விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் திமுக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்குது.
ம். ஆமா,
ஆனா அவங்க முக்கியத்துவத்தை கொடுக்காம விசிகாவுக்கு எப்படி சீட்டை குறைக்கலாம், கம்யூனிஸ்ட் கட்சிக்கு எப்படி சீட்டை குறைக்கலாம், காங்கிரஸ் கட்சி எப்படி சீட்டை குறைக்கலாம், சீட்டு குறைக்கிறது மட்டும்தான் தன்னுடைய பிரதான வேலையா பாக்குறாங்களே ஒழிய கூட்டணி கட்சிகள் வந்து பலப்படுத்தணும், அந்த தொண்டர்கள் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணணும், விசிகாவுடைய தொண்டர்களை காம்ப்ரமைஸ் பண்ணணும், கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தொண்டர்களை காம்ப்ரமைஸ் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு விடயத்துக்கே அவங்க போக மாட்டாங்க. அப்ப இது எங்க இப்ப இது யாருக்கு பேரிடி? இந்த மாதிரிலாம் இவங்க நடந்துகிட்டாங்கன்னா யாருக்கு பேரிடி?
அது திமுக.
திமுக தான் பேரிடி.
நீங்க மேல இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், அதே மாதிரி அரசியல் முக்கிய பிரமுகர்கள், அது ஒவ்வொரு கட்சியில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் இருப்பாங்களா, மாவட்டம் மாநிலம், இவங்கெல்லாம் அக்செப்ட் பண்ணி போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம் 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 ம்
சில பேர் வந்து கொள்கையாவே வாழ்ந்திருப்பான்.
ம் ம்
நீங்க அண்டர் எஸ்டிமேட் பண்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அரசியல் இருக்கக்கூடியவர்கள் வந்து ஏற்றுக்கொண்டு போனாலும் கூட ஒரு கட்சியில ஆரம்பத்திலே பயணிக்கும் போது எந்த கொள்கையை நோக்கி பயணித்தானோ அந்த கொள்கையை தடுமாறுகிற போது என்ன முடிவு எடுப்பான்டா, அவனுடைய ஓட் பேங்க் வந்து வேற பக்கத்து திசை மாறும்ல.
ம் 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 ம்
அப்ப நீங்க அண்டர் எஸ்டிமேட் எந்த அளவுக்கு இந்த இயக்கங்களை பண்ணுகிறீர்களோ அந்த அளவுக்கு விளிம்பு நிலை மக்கள், அதாவது ஆமா ஆமா
கண்டிப்பா வாய்ப்பு இருக்குது. தொண்டர்கள் காண்டாவாங்க, இதான் ஃபேக்ட். ஆமா, நீங்க வந்து பீகார்ல தோத்து போச்சு, பீகார்ல காங்கிரஸ் தோத்து போச்சு, பிஜேபி வந்து பீகார்ல வந்துருச்சு, அதனால தமிழ்நாட்டில் பூந்துரும், அதனால நம்ம என்ன பண்ணணும்னா கொடுக்குற சீட்டை வாங்கிக்கோங்க, பிஜேபி உள்ள வந்துடக்கூடாது, அதனால கொடுக்குற சீட்டை வாங்கிக்கோங்க. இது என்ன விதமான அரசியல் ஸ்ட்ராட்டஜிங்க?
ம்
பிஜேபி வரக்கூடாது அப்படின்னா அதுல வந்து உங்களுக்கு ஒரு ரோல் இருக்குல்ல, உங்களுக்கு ரெஸ்பான்சிபிள் இருக்குல்ல.
ம் ம்
விசிகா மட்டுமே கடைசி வரைக்கும் வந்து மருந்து குடிச்சிருப்பாங்களா?
இல்ல
கம்யூனிஸ்ட் கட்சியுமே கடைசி வரைக்கும் மருந்து குடிச்சிருப்பாங்களா? நீங்க கொஞ்சம் மருந்து குடிங்களேன், பிஜேபி வரக்கூடாதுன்ற காரணத்துக்காக நீங்க கொஞ்சம் மருந்து குடிங்க.
ம்
உங்க கூட்டணி கட்சி தான் மருந்து குடிச்சிட்டே இருக்கணும்னா என்னங்க அர்த்தம்? இது என்னங்க அரசியல் ஸ்ட்ராட்டஜி?
ஆ ஆ
இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது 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 எதுக்காக நம்ம பதிவு பண்றோம் அப்படின்னா, திமுகவுக்கு வந்து இது பேரிடி அப்படின்னா இதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது.
ம்
பீகார் எலெக்ஷன் மட்டும் கிடையாது, தமிழக வெற்றி கழகத்தினுடைய வருகை.
ஆஹ் இப்பத்தையும் தலைவா தமிழக வெற்றி கழகம்னு சொன்ன உடனே கொஞ்சம் உம் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இல்ல இல்ல தமிழக வெற்றி கழகம்னு சொன்னோன்னே இன்னைக்கு வந்து திமுக அங்கனாலும் ரெண்டு கட்சி தான், என்டிஏ இந்தியா கூட்டணி, ஓ ரைட்டு.
ம் ஆமா ஆமா.
ஆனா தமிழ்நாட்டை பாருங்க, திமுக யாரெல்லாம் எதுக்கணும் பாருங்க.
ம்
இங்கிட்ட அதிமுக பிஜேபி கூட்டணி எதுக்கணும்.
ம்
அதுக்கடுத்து தமிழக வெற்றி கழகம் அன்னைக்கு ஒன்றரை கோடி உறுப்பினர், ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்ல தலைவா, தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒன்றரை கோடி உறுப்பினர்கள் இருக்கிறான், யங்ஸ்டர்ஸ் இருக்கிறான். அதை விட பார்த்தோம்னா பெண்களுடைய அதிகமான வாக்கள் வந்து விஜய்க்கு தான் விழுகும்.
ம்
இன்னைக்கு திமுக தவெக போட்டியா இன்னைக்கு நின்றுகிட்டு இருக்கு.
ம் ம்
அப்படி இருக்க சூழல்ல வந்து தவெகவோட போட்டி ஓடணும் யாரு?
ம் ம் ம்
திமுக. அதுக்கடுத்து சீமான் சும்மா சொல்லவே வேணாம், சும்மா அடிச்சு கழுவி கழுவி ஊத்துனாரு.
ஆமா.
திரு
அங்க வந்து ரெண்டு முனை போட்டி, தமிழ்நாட்டுல நாலு முனை போட்டி.
நான்கு முனையில அதுல ஒரு முனையில திமுக ஜெயிக்கணும்.
ம் ம் ம்
அப்ப கூட்டணி கட்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா தானே ஜெயிக்க முடியும்.
ஜெயிக்க முடியும்ல.
நீங்க கூட்டணி கட்சியவே தாழ்த்தி பேசுறது, கூட்டணி கட்சி தலைவரை தாழ்த்தி பேசுறது, கூட்டணி கட்சியோட எம்பி பேரை போடுறது இல்ல, எம்எல்ஏ பேரை போடுறதில்ல, எந்த அளவுக்கு இவங்க எல்லாம் கேவலப்படுத்த முடியுமா அவ்வளவு கேவலப்படுத்துறது.
ம் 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 அதான். ஆ ம்
தொண்டர்கள் எப்படி ஓட்டு போடியா?
ஆஹ் அதுதான் இதுல இது வரைக்கும் கூட அப்படி இருந்தாங்க.
ம்
பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறம் கூட அவங்க அதே ஸ்ட்ராட்டஜி கையில் எடுக்கிறாங்க. அதுதான் சிக்கலே. பீகார் எலெக்ஷன் மூலமாக இங்க யாரு பாடம் கற்றிருக்க வேண்டும் அப்படின்னா திமுக பாடம் கற்றிருக்கணும். ஏன்னா வந்து பீகார்ல ஈஸியா வந்துட்டாங்கப்பா, நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்தா வந்துருவாங்க. அப்ப எப்பா திருமானே நீங்க போயிடாதீங்க, காங்கிரஸ் நீங்க போயிடாதீங்க, கம்யூனிஸ்ட் நீங்க போயிடாதீங்க, உங்களுக்கு வந்து ஏற்கனவே இருபத்தஞ்சு சீட்டு பேசியிருந்தோமா, இந்த வாங்கிக்க ஒரு முப்பது கூட வாங்கிக்க வாங்குங்க அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்றதை விட்டுட்டு பீகார்ல பிஜேபி வந்துருச்சு, அதனால வந்து உங்களுக்கு பலம் இல்லை அங்க, அதனால நான் கொடுக்குற வாங்கிக்க.
ஒரு பத்து
இது என்னங்க அரசியல் இது?
தலைவர், நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன் திமுக பார்த்து நீங்க கோச்சிடக்கூடாது.
ம்
ரெண்டாயிரத்தி பதினோரு சட்டமன்ற பதினோராம் ஆண்டு சட்டமன்றத்தில் நடந்துச்சு.
ம் ம்
அந்த இதுல வந்து திமுக வந்து மொத்தம் தமிழ்நாட்டிலே பத்தொன்பது இடத்துல ஜெயிச்சாங்க.
ஆமா. ம் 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 ம்
இது ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, அப்ப கட்சியே வாஸ் அவுட் ஆயிருச்சு அப்படின்னு நினைச்சிருந்தா திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்திருக்க முடியுமா?
ம் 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 ம்
மீண்டும் வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்க முடியுமா?
ம்
பத்தாண்டுகளுக்கு அப்புறம் நீங்க ஆட்சியை பிடிச்சிட்டீங்கல்ல. அது மாதிரி வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஸ்ட்ராட்டஜி மாறும் தலைவா.
ம் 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 ம்
அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து இங்கதான் இங்கேயும் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகும்னா சொல்ல முடியாது.
ம் ம் ம்
அப்படி ஒரு காரணத்தை நொண்டிச்சாக்க தூக்கி நீ முன்னாடி வர்ற அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்னே மாதிரி ஒரு சோசியல் ஜஸ்டிஸ் இல்லாத ஒரு பார்ட்டியா திமுக இன்னைக்கு இருக்குன்னு தான் சொல்ல முடியும்.
ம் ஆமா ஆமா உண்மைதான். அதான் நம்ம இந்த டைட்டில் சொன்ன மாதிரி தடை கற்களாக தவெக அப்படின்னு என்னன்னா, ஆஹ் ஒரு வடிவேல் காமெடி இருக்குது. வடிவேல் காமெடியில வந்து வடிவேல் வந்து இந்த புகை போடுற பாயா வந்து இருப்பாப்புல.
ம்
அந்த அந்த காமெடியில அந்த புகை போட்டு கருகி போன மனுஷன் என்ன சொல்லுவான்னா, சார் நான் வாட்டுக்கு தான் சார் இருந்தேன், ஒருத்தன் வந்தான் சார், வந்து புகை போடுறேன்னு சொன்னான் சார், போட்டான் சார், மொத்தமா போச்சு சார் அப்படின்னு சொல்லி இந்த கருகின ஒரு உடம்போட ஒருத்தன் பேசுவான். கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, நம்ம அதிமுக மட்டும் நல்லா ஜாலியா எதிர்த்துக்கிட்டு இருந்தோம், அதிமுக எதிர்கட்சின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு இவங்க ஒரு பக்கம் ஜாலியா இருந்தாங்க.
ம்
இடையில வந்து நாம் தமிழர் வந்துச்சு. நாம் தமிழ் வந்ததுக்கு அப்புறம் இருமுனை மும்முனை போட்டியா மாறுச்சு. சரி, நாம் தமிழருங்கிற அதிமுக மட்டும் தான் இருக்கிறாங்க, நமக்கு என்ன, இவங்க ரெண்டையும் சமாளிச்சலாம் அப்படின்னு சொன்னப்பதான் மிகப்பெரிய ஒரு பேரிடியாக, மிகப்பெரிய ஒரு தடைக்கற்களாக வந்து தமிழக வெற்றி கழகம் வந்துச்சு. இப்ப தமிழக வெற்றி கழகம் வந்ததுனால என்னன்னா, இது வரைக்கும் கம் கம்யூனிஸ்டுக்கு இந்தா உனக்கு ரெண்டு சீட்டு, இந்தா உனக்கு ரெண்டு சீட்டு, விசிகா ரெண்டு சீட்டு, இந்தா காங்கிரஸ்க்கு வந்து ஒரு இத்தனை சீட்டு அப்படின்னு சொல்லி தப்பித்து கொண்டிருந்த இன்னைக்கு இது திராவிட முன்னேற்ற கழகம் வேறு வழியே இன்றி ஒரு தடைக்கற்களாக வந்த தமிழக வெற்றி கழகத்தினால இன்னைக்கு வந்து அதிக சீட்டு கொடுக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள்.
அதுக்கு காரணம் என்னன்னா, விஜய் வந்து ஒரு டிரான்ஸ்பரன்சியா ஒரு கேட்டை ஓபன் பண்ணிருக்காப்ல.
ம் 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 அதிகாரத்துல
அது கேட்டு என்ன தெரியுமா? ஆட்சியிலையும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. ஓ ஓட்டு எவ்வளவு சேரிங்க ஆகுதோ உனக்கான அங்கீகாரத்தை அமைச்சர் கேபினட்ல தரேன் வாங்கிக்கன்றாரு.
வாங்கிக்க.
அதை விட காங்கிரஸ் போனா துணை முதலமைச்சரே அதிகாரத்தை பார்ப்போம்.
ம் ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி காங்கிரஸ் எந்த அதிகாரத்திலே வரல, சும்மா கூட்டணி நிக்கிறாங்க, எம்எல்ஏ ஆகுறான், எம்பி ஆகுறான்.
ம் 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 முடியல.
ஆனா ஒரு அமைச்சராக முடியுதா? முடியல இல்ல தலைவா. சென்ட்ரல்ல மட்டும் பார்த்தோம்னா என்ன சொல்றாங்க?
ம் ம்
ஆட்சியிலே பங்கு அதிகாரத்திலும் பங்கு திமுக கேட்கிறாங்க.
கேக்குறாங்க.
ஆனா மாநிலத்துல வந்து கூட்ட இது மத்தியில கூட்டாட்சி, மாநிலத்துல சுயாட்சி.
சுயாட்சி.
இது என்ன லாஜிக்கு?
ம் என்ன லாஜிக்கு கூடு.
மாநிலத்திலையும் கூட்டாட்சி வேணும் தலைவா. அந்த கூட்டாட்சியை தான் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அறிவித்திருக்கிறார்.
ஆமா ஆமா, இத்தனா
அப்ப அவர் பக்கத்து ஒரு ஓப்பன் கேட்டு இருக்கும் போது போக மாட்டான்னு
இதுதான்டா கருத்தியல், இதுதான்டா ஐடியாலஜி அப்படின்ற மாதிரி நீங்க என்ன பண்றீங்க, மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்து சுயாட்சி அப்படின்ற மாதிரி நீங்க அப்படியே ஒரு பிம்பத்தை கட்டி எழுப்பி வைக்கிறீங்க. விஜய் வராப்புல, அதான் மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்து சுயாட்சி, நான் மாநிலத்திலேயே கூட்டாட்சி தரேன்டா அப்படின்னு அந்த ஒட்டுமொத்த நீங்க கட்டி கட்டி எழுப்பி வச்ச அந்த பிம்பங்கள் எல்லாத்தையுமே மொத்தம் உடச்சிட்டாப்புல.
ஓ
சோ அதான்
உடச்சு தகர்த்துட்டா, பீஸ் பீஸ் அப்படியே சுக்கு நூறா உடச்சு தள்ளிட்டாப்ல தலைவா
அதனால தான் அதனால தான் என்ன சொல்றோம்னா, பீகார் தேர்தல் முடிவுகள் திமுக விழுந்த பேரிடி, தடைக்கற்காக தமிழக வெற்றி கழகம், முடிவெடுக்கும் விசிகா கம்யூனிஸ்ட் காங்கிரஸ்.
காங்கிரஸ்.
ஆமா. சோ வந்து என்னன்னா, இப்ப இந்த இந்த தேர்தல் முடி இந்த பீகார் எலெக்ஷன் முடிஞ்சனால இன்னைக்கு வந்து எல்லா கட்சிகளுமே அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க, எல்லா கட்சிகளுமே யோசிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. பிஜேபியினுடைய ஒரு பலம் வந்து அதிகரித்து கொண்டிருக்கின்றது. ஸோ இதனால வந்து தமிழ்நாட்டிலும் பிஜேபியுடைய பலம் அதிகரிக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி எல்லா கட்சியிலும் யோசிச்சுருப்பாங்க. அப்ப திமுக ஆட்சி அதிகாரத்துல மீண்டும் அமர்வதாக இருந்தா இந்த சூழலை பயன்படுத்தி நாமளும் அதிக சீட்டுகள் கேட்க வேண்டும், நாங்களும் அதிக சீட்டு கேட்க வேண்டும் அப்படின்ற மாதிரி அந்த நிலைமைக்கு இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் வந்திருப்பாங்க.
ம்
இவங்க நினைக்கிற மாதிரி காங்கிரஸ்க்கு வந்து பலம் இல்லை, அதனால வந்து நம்ம வந்து காங்கிரஸ் கட்சிக்கு வந்து இந்த பீகார் எலெக்ஷனை மையப்படுத்தி கம்மியா கொடுத்தா நினைப்பாங்க. ஆனா கூட்டணி கட்சிகள் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. கூட்டணி கட்சி என்ன நினைப்பாங்க, பீகார்ல வந்து பிஜேபி வந்துருச்சு பாத்துக்க, தமிழ்நாட்டிலே வந்துரும், உனக்கு ஆட்சி அதிகாரம் கிடைக்காம போயிடும், நீ கடைசியில ஆட்சி இழக்க வேண்டிய சூழல் வந்துடும், அதனால இந்த பீகாரை மையப்படுத்தி எனக்கு இன்னும் அதிக சீட்டு கொடு அப்படின்ற மாதிரி தான் அவங்க கேட்பாங்க.
தலைவா லாஜிக் நீங்க சொல்றதெல்லாம் நூறு சதவீதம் உண்மை.
அதான் முடிவெடுக்கும் கூட்டணி கட்சிகள்.
நீ என்ன தலைப்பு சொன்னீங்களோ அந்த ஆப்டான தலைப்பு இது.
ம் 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 ம்
இதை வந்து திமுக வந்து பரி என்ன தங்களை பரிசீலனை செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
தயவு செய்து வந்து நீங்க டைவர்சன் டிபேட் நடத்துறேன், நான் கூட்டணி கட்சியில அண்டர் எஸ்டிமேட் பண்றேன், கூட்டணி கட்சியில நான் வந்து தாழ்த்தி பேசுறேன், அப்பத்தான் ஆறு சீட்டு கேட்பாங்க, நாலு சீட்டு கேட்பாங்க.
ம் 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 ம்
நீ கூட்டணி கட்சி தலைவர்களை நீ அண்டர் எஸ்டிமேட் பண்ண பண்ணனாண்டா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய விளிம்பு நிலையில மக்கள் இருப்பான், தாழ்த்தப்பட்ட மக்கள்ல விளிம்பு நிலை மக்கள் இருப்பான், மிகவும் பிற்படுத்தப்பட்ட விளிம்பு நிலை மக்கள் இருப்பான்.
ம் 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 ம்
இவன் பூரா என்ன பண்றான், வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறான், நல்லா கண்ணை உத்து பார்க்கறான், டேய் நீ சொல்றலாம் பொய்டான்னு சொல்லிட்டு ஓட்டை டக்குன்னு மாத்தி குத்திடுவேன்.
ம்
அதனால நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தயவு செய்து திமுக வந்து உங்களுடைய போதாமையில அண்டர் எஸ்டிமேட் பண்றதையும் டைவர்ஷன் டிபேட் பண்றதை டிபேட் டிபேட்டை உருவாக்குறதை விட்டுட்டு மக்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமான்னு பாருங்க.
ம் செய்ய முடியுமான்னு பாருங்க.
கூட்டணி கட்சிகளுக்கு சரியான அங்கீகாரத்தை கொடுக்க முடியுமா, ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்தை கொடுக்க முடியுமா என்பதை செய் பரிசோதி பரிசீலனை செய்தால் மட்டும்தான் திமுக மீண்டும் வரும். இல்லைன்னா அது வாய்ப்பு இல்லை.
இல்லாட்டி வழக்கம் போல ரெண்டாயிரத்தி பதினாலுல போன மாதிரி மொத்தமா போயிடும்.
பதினொன்னுல போன மாதிரி போகுதா பதினாறுல போன போகுதா பார்ப்போம்.
ஆமா, அது உண்மைதான். பதினொன்னுல போற மாதிரி போகுதா இல்ல பதினாறுல போகிற மாதிரி போகுதா அப்படின்றதை பொறுத்திருந்து பார்ப்போம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்த புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.